உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only.
Kerala மாநிலம் வயநாடு ஒரு மயானமாவே மாறி இருக்கு. இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு மூன்று நாள் கடந்த பின்பும் இப்பயுமே வந்து அங்கங்க உடல்கள் வந்து எடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
இறப்பு எண்ணிக்கை அதிகமாயிட்டே தான் போகுது.
ஆமா, இறப்பு எண்ணிக்கை கிட்டத்தட்ட முந்நூறு நெருங்கிட்டு இருக்கு. அஹ் இரவும் பகலும் பாராது இந்த மீட்பு படையினர் நிறைய ஆயிரக்கணக்கான உயிர்களையும் காப்பாத்தி வெளியில கூட்டிட்டு வந்து முகாம்கள்ல தங்க வச்சு அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்லாமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம், தந்தை இழந்த மகள்கள் அழுகிறத பார்க்குறோம், குழந்தை இழந்த தாய்கள் அழுகிறதையும் பார்க்குறோம். ஒரே மரண ஓலமா தான் இருக்கு வயநாடு முழுக்க.
ம்.
அதை தாண்டி ஆம்புலன்ஸ் சத்தமும் எந்நேரமும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த உயிரிழந்த உடல்களையும் பிரேத பரிசோதனைக்கு எடுத்துட்டு போறாங்க. அதை தாண்டி வந்து நல்லா இருக்கவங்கள கூட்டிட்டு போய் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கப்படுது. சுத்தி வந்து எல்லாரும் வந்து விறுவிறுப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால நிறைய உயிர்கள் காப்பாற்றப்படுறதாகவும் சொல்றாங்க. மண்ணுக்கடியில புதைஞ்சிருந்த நிறைய உயிர்களை மீட்டெடுத்திருக்காங்க மீட்பு படை வீரர்கள். அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் நம்ம இந்த இடத்துல அடிச்சுதான் ஆகணும்.
ம்.
ஆனா அந்த உயிரிழப்பு அப்படிங்கிறது ஒரு தாழாத ஒரு சோகமா தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா, இது வரைக்கும் மூணாயிரம் பேருக்கும் மேல மீட்கப்பட்டதா சொல்றாங்க. மனிதர்களையும் தாண்டி இந்த வாயிலா ஜீவன்கள், நாய், பூனைகள் கூட மீட்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ரெஸ்கியூ ஆபரேஷன் தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த சூழல்ல சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வயநாடுங்கிறதே ஒரு மலை பிரதேசம். கடந்த இருபது ஆண்டு காலமாக அங்க வந்து நிறைய பில்டிங்ஸ்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்கு. அந்த நில அமைப்பே டோட்டலா வந்து வேற மாதிரி மாறி இருக்கு. அதனால அந்த மண் வந்து பிடிமானம் கொஞ்சம் தளர்ந்துருக்கு. இதெல்லாம் தாண்டி மரங்கள் நிறைய வெட்டவும் பட்டுக்கிட்டு இருக்கு. எப்பயுமே இந்த மரங்களுடைய அந்த வேர்கள் தான் மண்ணை இறுக்கி பிடிச்சிக்கும். மரங்கள் தொடர்ந்து வெட்டப்படுறதுனாலே, நில அமைப்பு மாறிட்டே இருக்கிறதுனாலையும் தான் இவ்வளவு பெரிய நிலச்சரிவு யாரும் எதிர்பாராத வகையில் வந்து ஏற்பட்டிருக்குங்கிறத வந்து சொல்றாங்க. ஆஹ் முக்கியமா தமிழ்நாட்டை சேர்ந்த பூவுலகின் நண்பர்கள், இதே சூழல் தமிழ்நாட்டுல மேற்கு தொடர்ச்சி மலையிலும் ஏற்படலாம், தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனமா இருக்கணுங்கிற எச்சரிக்கையும் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம கவனத்துல வந்து கொள்ளணும்.
ம் கண்டிப்பா.
இதை வச்சு இப்ப பார்லிமெண்ட்ல அரசியலும் நடந்துகிட்டு இருக்கு. அமித்ஷா ஒண்ணு சொல்றாரு, பினராயி விஜயன் வேற ஒண்ணு சொல்றாரு.
ம் ஆமா, அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஏற்கனவே கேரளா அரசுக்கு இது தொடர்பா வந்து எச்சரிக்கையெல்லாம் கொடுத்திருந்தோம், அவங்க அதுக்கு கேட்டுக்கவே இல்லை, அதை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எல்லா மாநில அரசுகளுமே நாங்க ஒரு எச்சரிக்கை கொடுத்தோம்னா அதுக்கு முதல்ல செவிசாச்சு அது என்னன்னு படிச்சு பாருங்க, கேட்டு தெரிஞ்சுக்குங்க அப்படின்லாம் சொல்லி கிளாஸ் எடுத்திருக்காரு.
இதெல்லாம் தாண்டி குஜராத்தை வேற ஒரு எடுத்துக்காட்டா பயன்படுத்தி இருக்காரு. குஜராத்ல இதே மாதிரி சூழல் வந்தப்ப நாங்க மத்திய அரசு அறிவுறுத்தணும், உடனடியா அவங்கெல்லாம் கேட்டு அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தாங்க, அதனால உயிரிழப்பே இல்லைங்க அப்படின்லாம் குஜராத்தை மையம் வச்சு நாடாளுமன்றத்தை வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அதான் பினராயி விஜயன் வந்து என்ன சொல்றாருன்னா, இருபத்தி மூணுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் வயநாட்டுல ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலச்சரிவுக்கு பிறகுதான் ரெட் அலர்ட்டே வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் நிலச்சரிவு ஏற்படும்லாம் எந்த விதமான இதுவுமே கொடுக்கல. ஆரஞ்சு அலர்ட்லயுமே வயநாட்டுல ஆறுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை தான் பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஐம்பது சென்டிமீட்டர் மழை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வந்து பெஞ்சிருக்கு.
நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு ரெட் அலர்ட் கொடுத்துட்டு நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம், அது ஏற்புடையது கிடையாது. இருந்தாலும் இந்த சமயத்துல இந்த மாதிரி மாற்று கருத்து சொல்லிக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. இந்த சமயத்துல நம்ம மக்களுக்கு உதவிதான் பண்ணணும், சுற்றுச்சூழலை நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதையும் அமித்ஷாக்கு பதிலா வந்து கொடுத்துருக்காரு.
கொடுத்திருக்காரு. திரும்ப ஆனா வந்து அதுக்கு ஒரு பதில் வந்து பாஜக மாநில தலைவர் முரளிதரன் வந்து கொடுத்திருக்காரு. கேரளாவை சேர்ந்த மாநில தலைவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்திலே வந்து இந்த மாதிரி முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்திருக்கோம்னு. அதை தாண்டி நிறைய ஏஜென்சிகள் வந்து இங்க நிலச்சரிவு ஏற்படும் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போவே இங்க இருக்க மக்கள்லாம் மாற்று இடத்துக்கு மாத்தி இருக்கணும். அதெல்லாம் கண்டுக்காம அலட்சியமா விட்ட கேரளா அரசுக்கு வந்து ஒரு விலை கொடுத்துருச்சு, இந்த மக்களை உயிரை வந்து விலையா கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இதை வச்சு பாஜக வந்து கேரளாவில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்கிறதும் ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளால ஐம்பது ஆண்டு காலம் இல்லாத அளவுக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டு சுமார் ஒரு நானூத்தி ஐம்பது பேர் மரணம் அடைஞ்சாங்க. அதை விட கூடுதலான மழைப்பொழிவு இந்த வருஷம் ஏற்பட்டிருக்கதா வந்து சொல்றாங்க. அங்க மட்டுமே இல்ல, காலநிலை மாற்றத்தால எல்லா இடங்களையும் மழைப்பொழிவு ஏற்பட்டுக்கிட்டு தான் வந்து இருக்கு. இப்ப தமிழ்நாடு கூட வரப்போற நவம்பர் டிசம்பர்ல வழக்கத்தோட அதிகமா மழை பெய்யலாம்னு இப்பயே கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
ம்
ஆனா சுற்றுச்சூழல் பிரச்சனை எல்லாரும் சேர்ந்து எதிர்கொள்ளணுமே தவிர நீங்க சரியில்லை நான் சரியில்லை அப்படிங்கிறது இந்த சூழல்ல இவ்வளவு உயிரிழப்புக்கு பிறகு சண்டை போட்டுட்டு இருக்கிறது நியாயமாங்கிறதான் கேட்க வேண்டியதா இருக்கு.
ம் இப்போ என்னன்னா முதல் பணி என்னன்னா மக்களை மீட்டு அவங்களெல்லாம் கொண்டு வர வேண்டியதுதான் அந்த பணி. இதை தாண்டி பினராயி விஜயன் இன்னைக்கு வந்து ஹெலிகாப்டர் மூலமா போய் அந்த இடங்களை வந்து ஆய்வு செஞ்சாரு.
ம்.
ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் நேரடியாக அங்கே வந்து இன்னைக்கு வயநாடுக்கு போயிருக்காங்க. சூரல்மலா பகுதியில் போய் அங்கே ஆய்வு பண்ணதுக்கப்புறம் அங்கே மீட்டு மக்கள் முகாமில் இருப்பாங்கல்ல, அவங்களையும் வந்து ஆறுதல்லாம் தெரிவிச்சிருக்காங்க நேரில் பார்த்து.
அதே மாதிரி பினராயி விஜயனை நேர்ல சந்திச்சு தமிழ்நாடு அமைச்சர் ஏவா வேலு தமிழ்நாடு அரசின் சார்பாக அஞ்சு கோடி ரூபா வந்து கொடுத்திருக்காரு. அதே மாதிரி சிக்கிம் அரசு ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக ஒரு கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அதிமுக ஒரு கோடி ரூபா கொடுப்போம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல பேரும் கேரளா கவர்மெண்ட் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கேரளா மீண்டு வரணும்.
கேரளால அப்பப்போ இந்த மாதிரியான பெரிய இயற்கை பேரழிவுகள்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனால் எல்லா வருஷமுமே பெரிய இயற்கை பேரழிவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து இமாச்சல பிரதேச மாநிலம். அங்கே வந்து இப்போ ஷிம்லா, மாண்டி மாவட்டங்கள்லாம் என்ன நடந்திருக்குன்னா, மேக வெடிப்புனால கனமழை பெஞ்சிருக்கு. அதனால பெரிய வெள்ளமும் வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த வெள்ளத்துல கிட்டத்தட்ட இருபத்தெட்டுல இருந்து முப்பது பேர் வந்து காணாம எங்க இருக்காங்கன்னே தெரியல, அவங்களாம் அடிச்சுட்டு போயிருப்பாங்கன்னு அவங்க உறவினர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி ஒரு பெரிய கட்டடம் இடிஞ்சு விழுகிற ஒரு வீடியோ காட்சியும் வந்து வெளியாயிருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் ஒரு பதபதைப்பாகவும் தான் இருக்கு.
ம்.
இமாச்சல் பிரதேசமும் சீக்கிரம் மீண்டு வரணும்.
ஆமா, இமாச்சலுக்குலாம் உடனே பணம் கொடுப்பாங்க. பட் கேரளா தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுப்பாங்களாங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி.
ம்
ஏன்னா பினராயி விஜயன் தேசிய பேரிடரை அறிவிக்கணுங்கிறதையும் வச்சிருக்காரு. முதல்ல ஃபண்ட் ஏதாவது ரிலீஸ் பண்ணணும் சென்ட்ரல் கவர்மெண்ட். இமாச்சல்ல மட்டும் இல்ல, டெல்லியிலயும் மழைப்பொழிவு அதிகமா தான் இருக்கு. முக்கியமா புதிய நாடாளுமன்றத்தை சுத்தி தண்ணி வந்து தேங்கி நிக்கிற காட்சியெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
இப்போ எம்பிக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள போகணும்னா ரெண்டு பேண்ட்டையும் தூக்கிக்கணும். தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து வந்து உள்ள போகணும். ஒரு சில கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து நீங்க காலெல்லாம் நனைச்சிட்டு போற மாதிரி இருக்கும்.
போட் சர்வீஸ் இல்லை, இல்லையா? கால்ல
அந்த மாதிரி புதிய நாடாளுமன்றத்துக்குள்ள போகணும்னா மழை காலத்துல காலை நனைச்சிட்டு, அதுவும் முட்டி வரைக்கும் நனைச்சிட்டு போற மாதிரிதான் அங்க ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு.
இல்ல, அதுவும் ஜனநாயக கோயில் தானே. இருபதாயிரம் கோடியை எங்க அள்ளி போட்டாங்கன்னு தெரியல. சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்ட்னு சொல்லி நம்ம வரி பணத்தெல்லாம் வாங்கினாங்க.
ம்.
பார்த்தா தண்ணி அதுல தேங்கி கிடக்கு.
இதுல என்னன்னா, சரி வளாகத்துக்கு வெளியில தான் தண்ணி நிக்குதுன்னு பார்த்தா வளாகத்துக்குள்ள, வளாகத்துல மையமா இருக்கிற மண்டபத்துக்குள்ளேயே மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் உருவாக்குறதுக்கு நூத்தி இருபது கோடி செலவாச்சுன்னாங்க.
ம்ஹும்.
இப்ப அந்த நூத்தி இருபது கோடி எதை நம்பி இருக்குன்னா நூத்தி இருபது ரூபா பக்கெட் நம்பி தான் இருக்கு. அங்க வந்து ஒரு பக்கெட்டை வச்சிருக்காங்க. அந்த சென்ட்ரல் விஸ்டா நடுவுல இருக்கும்ல, அங்கிருந்து சொட்டு சொட்டா ஒழுகுது.
ம்.
நம்ம வீட்டுல எல்லாம் வந்து பக்கெட் வச்சு புடிச்சு வெளியே ஊத்துவோம். அதே ஒரு ஃபார்முலாவை தான் புதிய பார்லிமெண்ட்லயும் நடக்கிறதாப்ப கொஞ்சம் ஆறுதலா இருக்கு நமக்கு.
அதுதான் டிஜிட்டல் இந்தியா. அந்த தண்ணி சரி அது ஃபுல்லாயிடுச்சுன்னா அதை எடுத்து கொட்டுறதுக்கு ஆள்லாம் வச்சுட்டாங்க, நியமிச்சிட்டாங்களா?
அதை வச்சிருக்காங்க, நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க அந்த இடத்துல.
ஓ, ஓகே.
சஃபாரி சூட் போட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த பக்கெட் எப்போ நம்மன்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்ஹும்.
நம்ம உடனே பிடிச்சிட்டு வெளியே ஊத்தி திருப்பி வந்து வச்சிடுறாங்க அதை.
இல்ல, இதே மாதிரிதான் யூபி சட்டமன்றம், யூபிலையும் பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு. லக்னோல யூபி சட்டமன்ற வளாகத்துக்குள்ள தண்ணி இருக்கு.
ம்.
அது துப்பாக்கி ஏந்திய கமாண்டோக்கள் பாதுகாப்போட வாளியால அள்ளி வெளியே ஊத்திட்டு இருக்காங்க.
இப்ப அதுவும் அதே மாதிரிதான்ப்பா.
ஆ.
நாடாளுமன்றத்துல துப்பாக்கி ஏந்தி வீரர்கள் தானே இருப்பாங்க, சிஆர்பிஎஃப் வீரர்கள் எல்லாம் இருப்பாங்க அங்க.
ஓகே.
அப்பயும் கூட அங்கிருந்து எகிரி குதிச்சுலாம் வருவாங்க, அது ஒரு விஷயம். ஆனா அந்த நூத்தி இருபது ரூபா பக்கெட்டுக்கு ஒரு பாதுகாப்பும் இருக்கு.
ஆமா. ஓகே.
அந்த பக்கெட்ல இருந்து ஒரு துளி கூட வெளியே வந்தாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அது பிஜேபி கவர்மெண்ட் கஷ்டமாயிரும் அவங்களுக்கு.
ம்ஹும். ஆமா, அது வந்து இப்ப பிரசிடென்ட் வந்து நடந்து வர பாதை அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கான சிறப்பு பாதையில தான் இப்படி ஒழுகிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுதான் இவர் மாணிக்கம் தாக்கூர் இதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
பாவம் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியல.
ம்.
நமக்கு கஷ்டம்னா கையில காசு இல்ல, அந்த பூச்சி வேலை பண்றதுக்கெல்லாம் முடியாது, மேஸ்திரி கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
இதுல இது மேல வேற ரொம்ப தூரம் ஏறணும், ஆள்லாம் பிடிச்சி இந்த மலையில எப்படி கொண்டு வருவாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க இங்க பிரதமர் வராரு, குடியரசுத் தலைவர் வராங்க, உள்துறை அமைச்சர் வராங்க, இவங்கெல்லாம் வர அந்த இடத்தையே இப்படி கட்டி வச்சிருக்காங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் கட்டுறாங்கன்னா அதுல எல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்கும்?
இல்ல, அதான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த பதிமூணு நாட்கள்ல மட்டும் ஏழு ரயில் விபத்துகள் நடந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி பதிமூணு நாட்கள்ல ஏழு பாலம் விபத்து பீகார்ல மட்டும் வந்து நடந்திருக்கு.
ம்.
சரி, மக்களுக்கு கட்டி கொடுக்குறதா அப்படி கட்டி கொடுக்குறீங்க, நீங்களா நல்லா கட்டிப்பீங்கன்னு பார்த்தா அங்கேயுமே அப்படி கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா
அங்கேயும் ஒழுகுது, உடையுது, ஓடுது, என்ன கட்டி வச்சிருக்காங்க.
சிரிப்பா சிரிக்குதுல பொழப்பு.
ஆமா, இதுல அந்த டெல்லியில அந்த ஐஏஎஸ் அகாடமி வந்து மூன்று பேர் வந்து அதுல முங்கி உயிரிழந்தாங்க இந்த வெள்ளத்துல. ஐஏஎஸ் அகாடமியோட கீழ்த்தளத்துல பார்க்கிங்க்கு தான் விடணும்னு சொல்லி பர்மிஷன்லாம் வாங்கி, ஆனா அங்கேயுமே படிக்கிறதுக்கு இடமா விட்டு மூணு பேர் உயிரிழந்தாங்க. அதுல இப்ப யாரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ரோட்ல ஒருத்தர் எஸ்யூவி கார்ல பாஸ் ஆகி போயிருக்காரு.
ம்.
ஸோ அவர் போகும்போது அந்த அலை அடிக்கும்ல, அந்த கார் போனதுனால அலை அடிச்சுதான் அந்த கதவு திறந்து உள்ள தண்ணி போயிடுச்சு அப்படிங்கிற வழக்குல அவர் கொலை முயற்சி ரேஞ்சுக்கு அவர் வந்து பில்டப் பண்ணி அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து பெயில் கேட்டிருந்தாரு. ஆனா நிறைய பேர் உங்களுக்கு வான் பண்ணியும் நீங்க அதை தாண்டி வந்து போயிருக்கீங்க, அந்த இடத்துல தண்ணியில ஏன் கார் ஓட்டிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பெயில் கொடுக்க மறுத்துட்டாங்க.
ம்.
இதுல நிறைய கேள்விகள் நமக்குமே வருது. ஏன்னா வந்து அவர் ரோட் டேக்ஸ் கட்டியிருக்காரு, ஆனா ரோடை வந்து காணோம். இது யார் பர்மிஷன் கொடுத்தா அந்த இடத்துக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த வடிகால் பணியெல்லாம் போட்டது ஒரு அதிகாரி போட்டிருப்பாரு.
அந்த பில்டிங்க்கு அப்ரூவல் கொடுத்தவர் ஒரு அதிகாரி அதிகாரி வந்து போட்டிருப்பாரு. இதெல்லாம் வந்து அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணலையே அப்படிங்கிறது தான் மக்கள் கேள்வியா.
ஆமா, அதிகாரத்துல இருக்கவங்க யாருமே கைதாக மாட்டாங்க.
ம்.
சாமானிய மக்கள் இவங்கதான் கைதாகிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது அதிகாரி துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டாரு, அவர் வேலையை ஒழுங்கா செய்யல, எங்கேயா கைதாகி நம்ம பார்த்திருக்கோமா?
ம். இந்த மாதிரி இதுலலாம் பார்த்ததே கிடையாது.
இல்ல நடவடிக்கையா எடுத்துப்பாங்களா? எதுவுமே இல்ல. சாமானிய மக்கள் மீதுதான் எல்லாமே சுமத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. சரி, திருப்பி வந்து பார்லிமெண்ட்டுக்கு வருவோம்.
ம்.
இந்த பக்கெட் வச்ச விவகாரத்தை நான் நாடாளுமன்றத்துல பேசியே தீருவேன்னு சொல்லிட்டு நிக்கிறாரு மாணிக்கம் தாகூர், காங்கிரஸ் எம்பி, விருதுநகர் எம்பி.
ம்.
இது வந்து நீங்க நிச்சயம் பேசணும், அந்த பார்லிமெண்ட் கட்டடத்தை பத்தி அனைத்து கட்சியை கொண்ட எம்பிக்கள் ஒரு குழு அமைச்சு இதை ஆராயணும். ஏன்னா நியாயமான கோரிக்கையா தான் தெரியுது.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, வெளியே போனா பேப்பர் லீக் பண்றீங்க, இங்க வந்தா பாராளுமன்றமே லீக் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் விவாதிப்பாங்களா அவங்க? இதெல்லாம் விவாதிக்க மாட்டாங்க. இதுக்கிடையில அந்த ஜாதியை பத்தி ஒரு விஷயத்த பேசி ராகுல் காந்தியை பத்தி பேசியிருந்தாரு அனுராக் தாக்கூர்.
ம்.
அது பெரிய சர்ச்சையானதுனால அதை வந்து அவை குறிப்புல இருந்து நீக்கிட்டாங்க. அவை குறிப்புல இருந்து ஒரு நீக்கின ஒரு விஷயத்த பிரதமர் மோடி வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஸ்பீச், நீங்க பாருங்க அப்படின்னு போட்டது இப்ப பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. அதுதான் காங்கிரஸ் எம்பி சரண்ஜித் சிங் சன்னி அவர் வந்து ஒரு உரிமை மீறல் தீர்மானத்தை கொண்டு வந்து இதுல விவாதம் நடத்தணும், மோடி மேல நடவடிக்கை எடுக்கணும், ஏன்னா அவை குறிப்புல இருந்து நீக்கினதை யாரு பயன்படுத்தினாலும் கடுமையான நடவடிக்கை, பிரதமரை மட்டும் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்கிறாரு.
ம். ம். அது பயன்படுத்துறான்னு எப்படி பயன்படுத்துறாரு? முக்கியமான செய்தி சொல்லியிருக்காரு அனுராக் தாக்கூர், எல்லாரும் பார்க்கணும், ஷேர் பண்ணணும்னு வேற சொல்லியிருக்காரு அதுல.
ஹியூமரா இருக்கும், நல்லா கேளுங்கிற மாதிரி போட்டிருக்காரு.
ஆமா, இப்போ இதே வந்து பார்லிமெண்ட்ல இல்ல சட்டமன்றத்துல நீக்கப்பட்ட ஒரு வார்த்தையோ இல்ல அந்த வாக்கியத்தையோ நம்ம சொன்னோம்னா நம்ம இன்னும் கைதாகி ஜெயிலுக்குள்ள இருக்கணும்.
உம் இப்ப மோடி
இப்ப எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவங்க தானே இந்தியால, அதுக்கு நீ அப்படி கோத்து விட்டுறாத,
ஆமா நான் எதுவும் சொல்லல. ஆனா வந்து காங்கிரஸ் சொல்றாங்க ப்ரோ, அவர் ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு எடுப்பாங்களா அவங்க?
புடிச்சு உள்ள போட்டுருவாங்க.
மாட்டாங்க. ம்.
சரி, மக்களவை இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா மாநிலங்களவை, மாநிலங்களவை அவைத்தலைவர் யாரு, சபாநாயகர் யாருன்னா ஜெகதீப் தங்கர், துணை குடியரசுத் தலைவர் தான்.
ம்.
அவர் மு-, போன டைமும் வந்து ராஜ்யசபா கூடினப்ப ஆர் எஸ் எஸ் உடைய பிரச்சார பீரங்கியாவே செயல்பட்டாரு.
ம்.
இந்த முறை அப்படிதான் செயல்பட்டு இருக்காரு. ஆர் எஸ் எஸ் வந்து தன்னலமற்ற ஒரு அமைப்பு, அரசியல் சட்டத்தின்படிதான் அவங்க நாட்டை மேம்படுத்துறதுக்காக பல உன்னதமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குற்றமே நீங்க சொல்ல முடியாது, விடுங்க நான் பேசியே தீருவேன்னு ஆர் எஸ் எஸ் பத்தி இப்ப பக்கம் பக்கமா பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்ஹும். இது ஏதாவது ஆர் எஸ் எஸ் மேடையில போய் பேசலாம், அதே நாடாளுமன்றத்துக்குள்ள வந்து பேசிட்டு இருக்காரு.
அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் ஆர் எஸ் எஸ் மேடையில பேசினா அவங்களுக்கு மட்டும் தான் இருக்கும்.
ம். ஏற்கனவே தமிழ்நாட்டுல வந்து மின்சார கட்டணம்லாம் ஷாக் அடிச்சிட்டு இருக்கு. இப்ப இன்னொரு ஷாக் செய்தி வந்து ஒண்ணு வெளியா இருக்கு. கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில இருந்து இந்தியா தொடர்பா ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க இந்தியாவில நாளுக்கு நாள் மின் தேவை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த உற்பத்தி திறன்கிறது கம்மியாகிட்டே வருது. அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ஈவினிங் பவர் கட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா நமக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்கு, ரெண்டு மணி நேரம் கரண்ட் இருக்கும், ரெண்டு மணி நேரம் இருக்காதுன்னு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நமக்கு காட்டியிருக்காங்க.
ஓ, உங்க ஊர்ல ரெண்டு மணி நேரம் மட்டும் தானா? எங்க ஊர்ல பத்து மணி நேரம் தாண்டி போச்சு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுல.
இல்ல ரெண்டு பன்னெண்டு மணி நேரம் இருக்காது, பன்னெண்டு மணி நேரம் இருக்கும்னு சொல்ல வந்தேன்.
அப்படி சொல்றீங்களா?
ஆனா மத்த மொத்த இந்தியாவுக்கும் சொல்லியிருக்காங்க அவங்க.
ஆனா இப்ப திமுக சந்தோஷப்படுவாங்க, அப்பாடா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருப்போம், அது வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்புறம் வந்தா பாத்துக்கலாம்.
அவங்க வந்து ஏற்கனவே நம்ம திராவிட மாடல் இதுல பெரிய கிங்காச்சே, இப்ப வந்து ஈவினிங் பவர் கட் தானே பாத்துக்கலாம்னு இறங்கிட போறாங்க.
இல்லாட்டி திமுக எதிர்கட்சிகள் கேஸெல்லாம் எங்க பேர எழுதிடுவாங்க. இந்தியா முழுமைக்கு தான் சொல்றாங்க, கலிபோர்னியா தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்லல, புரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
ம். இப்பதான் அதான் சொல்றாருல்ல, இந்தியா முழுக்கும் திராவிட மாடல் பரவுதுன்னு. இதுதான் போல நமக்கு தான் தெரியாம போச்சு.
சரி, இன்னொருத்தவங்க அந்த யூபிஎஸ்சியில செலக்ட் ஆயிருந்தாங்க, பூஜா தேக்கர். மகாராஷ்டிரால பூனேல அந்த பயிற்சி ஐஏஎஸ்ஆ நியமிச்சிருந்தாங்க. பூனே மாவட்டத்துல போய் வந்து தனி சைரன் வச்ச கார்ல வந்து போறது, தனி ரூம் வேணும், எனக்கு உதவியாளர் வேணும்னு சொல்லிட்டு கலெக்டரே சண்டை போட்டது.
ம்.
அதனால வேற ஒரு மாவட்டத்துக்கு மாத்துனாங்க. அதன் பிறகுதான் அவங்க பண்ண பல குற்ற பல அவங்க பல முறைகேடுகள் வெளியே தெரிய ஆரம்பிச்சது.
ஃப்ராடு.
இந்த யூபிஎஸ்சில சில பேருக்கு வந்து அஞ்சு டைம் ஏழு டைம் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி எழுதியிருக்காங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு.
ம்ஹும்.
அம்மா அப்பா பேரே வந்து மாத்திருக்காங்கன்னு வேற இருக்கு.
ம்.
அதனால அந்த கிரிமினல் லேயர்லாம் மாத்தி அப்பாவோடைய சொத்து கணக்கெல்லாம் மாத்தி எழுதியிருக்காங்கன்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் தாண்டி மாற்றுத்திறனாளி பிரிவுல போலியான டாக்குமெண்ட்லாம் வச்சு ஐஏஎஸ் ஆனாரு. ஃபுல்லாவே முறைகேடு தான்.
எது ஒண்ணு கூட நேர்மையானது இல்ல.
அந்த குடும்ப குடும்பமே முறைகேடு குடும்பமா தான் இருக்குது. ஏன்னா அவங்க அம்மாவுமே துப்பாக்கி ஆட்டு விவசாய விவசாய துப்பாக்கி ஆட்டு மிரட்டாங்கன்னு ஜெயில இருக்காங்க.
ஆமா, அவங்க அம்மா அரெஸ்ட் பண்ணி ஜெயில்ல இருக்காங்க.
இப்ப இப்ப அவங்க ஐஏஎஸ் செலக்ட் ஆனதை ரத்து பண்ணியிருக்க யூபிஎஸ்சி தேர்வாணையம்.
ம்.
அதெல்லாம் தனி இனிமேட்டும் அவங்க யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத முடியாதுங்கிறதையும் சொல்லிட்டாங்க.
இனிமே வேற எழுத வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அப்பாடா.
ஆனா எழுத மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அஹ் இதுல வந்து இந்த யூபிஎஸ்சி சர்ச்சையெல்லாம் வந்தப்பதான் மனோஜ் சோனி அவருக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் யூபிஎஸ்சி தலைவருக்கான பதவி இருந்தது. அவர் வந்து அந்த தேர்வாணைய தலைவர் பதவியிலிருந்து விலகினாரு. இப்ப பிரீத்தி சுதன் அப்படிங்கிறவங்கள நியமிச்சிருக்காங்க. இவங்க வந்து முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளராக இருந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. இப்ப அவங்க தான் யூபிஎஸ்சியோட சேர்மன்.
அதெல்லாம் ஆந்திரால அவங்க இருந்தப்ப பல்வேறு விஷயங்களை அவங்களுக்கு சாதகமா சுயநலமா பயன் பயன்படுத்திக்கிட்டாங்கிற குற்றச்சாட்டு கம்யூனிஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓ.
பாருங்க, ஐஏஎஸ் ஐஆர்எஸ் இதெல்லாமே தன்னலமற்ற ஒரு சேவையா செய்யணும். பட் இவங்க செலக்ட் பண்றவங்களே ஒரு சுயநலமா இருந்தா இனிமேட்டு எப்படி செலக்ட் ஆவாங்கிற ஒரு கேள்வியை கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பார்ப்போம்.
ஓகே.
இந்தியாவில மிகப்பெரிய ஐடி நிறுவனங்கள்ல ஒண்ணு இன்ஃபோசிஸ். வாரத்துக்கு எழுபது மணி நேரம் வேலை செய்யணும்னு சொன்னார்ல, இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியோட கம்பெனி தான் இன்ஃபோசிஸ்.
ஆமா. ம்.
அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஜிஎஸ்டி வரி ஏய்ப்புல ஈடுபட்டிருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு வெளியே வந்திருக்கு.
ஓ.
சுமார் அதுல வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி வரி ஏய்ப்பு செய்ததா ஒரு தகவல் இருக்கு. இப்ப ஜிஎஸ்டி புலனாய்வு இயக்குனரும் விசாரிச்சுட்டு இருக்காங்களாம், வரி ஏய்ப்பு உண்மையாலுமே பண்ணாங்களா பண்ணலையா அப்படின்னு.
ஓ, விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வருவாங்களா?
அதுக்கப்புறம் தான் நீங்க குற்றம் சொல்ல முடியும்.
ஆஹ் அவங்க வேற இப்ப சுதாமூர்த்தி வேற மாநிலங்களவையில எல்லாம் உறுப்பினர் ஆயிருக்காங்க.
ம்.
என்ன சொல்றாங்கங்கிறது விசாரிச்சதுக்கு அப்புறம் நம்ம சொல்லுவோம்.
ஏன்னா பார்லிமெண்ட்ல நிச்சயமா எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க.
அஹ் கேள்வி கேட்பாங்க, பதில் தான் சொல்ல மாட்டாங்க ஆளுங்கட்சி.
ம்.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, பீகார்ல ஒரு அ- அதிர்ச்சிகர சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. அங்க உள்ள அந்த சுபால் அப்படிங்கிற மாவட்டத்துல ஒரு தனியார் அஹ், நர்சரி பள்ளி இருந்திருக்கு. அங்க ஒரு அஞ்சு வயசு சிறுவன் பேக் எடுத்துட்டு அஹ், ஸ்கூலுக்கு போயிருக்காரு. ஸ்கூலுக்கு போனோன்னே பேக்ல இருந்து ஒரு கன்னை எடுத்திருக்காரு. அந்த கன்னை வச்சு மூன்றாம் வகுப்பு படிக்கிற ஒரு பத்து வயது மாணவன் அவர் கையிலே வந்து சுட்டிருக்காரு.
ம்.
விளையாடிட்டு இருந்தப்ப சுட்டிருக்காரு.
ம்.
இப்போ அந்த மாணவர் வந்து சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. இந்த கன் எப்படி வந்ததுங்கிறத விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த கன் வச்சிருந்த சிறுவனோட அப்பா வந்து இப்போ தலைமறைவாயிட்டாராம். ஸோ போலீஸ் தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பீகார் யூபிலலாம் அந்த நாட்டு துப்பாக்கி அப்படிங்கிறது பரவலா கிடைக்குது. ரொம்ப வந்து எல்லார் கையிலையும் இருக்கு அப்படிங்கிறதே ஒரு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம்தான். இதெல்லாம் எல்லார் கையிலையும் துப்பாக்கி போச்சுன்னா என்ன ஆகும்?
ரொம்ப க-, கஷ்டம் தான். அப்புறம் அமெரிக்கா மாதிரி ஆயிடும். அமெரிக்கால தான் எல்லாரும் சும்மா மாறி மாறி சுட்டுக்கிட்டு இருக்காங்களே எங்க.
ம்.
இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி திருப்பதியில் வந்து நடந்திருக்கு. பெரிய ஜீயர் மடத்துல தேவஸ்தான ஊழியரா வேலை பார்த்தவர் ரவிக்குமார், தமிழ்நாட்டை வந்து சேர்ந்தவர். இவருக்கு என்ன வேலைன்னா, அந்த பணத்தெல்லாம் எண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேலை.
ம்.
அதை கண்காணிப்பாளர் பிளஸ் பணத்தை எண்ற ஒரு வேலை. இப்போ நம்ம உண்டியலெல்லாம் பணம் போடுவோம்ல, அந்த பணத்தெல்லாம் எல்லாம் பிரிப்பாங்க. தங்கம் எது, வெள்ளி எது, அதே மாதிரி இந்தியா கரன்சி எது, வெளிநாடு கரன்சி இதெல்லாம் பிரிப்பாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அமெரிக்க டாலரை மட்டும் குறி வச்சு ஆசன வாயில வச்சு எழுதி எடுத்து எடுத்துட்டு வந்திருக்காரு.
ம்.
இதை பல் பல ஆண்டுகளா பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ம்ஹும்.
அப்புறம் விஜிலன்ஸ் வந்து இந்த மாதிரி ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர் கையும் களவுமா வந்து புடிச்சிட்டாங்க. செக் பண்ணி பண்ணி பார்த்ததுல ஆசன வாயு மூலமாக பல ஆண்டுகளா எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு அவரு. இதுக்காக சென்னையில ஒரு ஆசன வாயை பெருசு பண்றதுக்காக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காராம் அவரு.
ஓ.
அந்த வெளிநாடுகள்ல இருந்து தங்கம்லாம் கடத்திட்டு வருவாங்க, அவங்கள குருவிகள்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த குருவிகளோட ஐடியா பண்ணி தான் அந்த மாதிரியே பண்ணியிருக்காராம் அவரு, தேவஸ்தான ஊழியர் ரவிக்குமார்.
ஓஹோ.
ஆஹ் இப்ப என்னன்னா, ஆந்திரா, தமிழ்நாடு நிறைய இடங்கள்ல மாந்தோப்பு வாங்கி போறது, தென்னந்தோப்பு வாங்கி போடுறது, அடுக்குமாடி குடியிருப்புகள்ல வந்து வாங்குறது, லேண்ட் வந்து வாங்குறதுன்ட்டு சுமார் ரொம்ப கம்மியா தான் நூறு கோடிக்கு வாங்கியிருக்காரு சொத்து.
ம். ஆஹா, இவர் திருப்பதி தேவஸ்தானத்தோட போட்டி போடுவார் போல.
இது நடந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இது எங்க நடந்தது?
ஆஹா.
ஜெகன்மோகன் காலத்துல இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு.
ஓ.
இப்ப இதை கையில எடுத்திருக்காரு சந்திரபாபு நாயுடு.
ம்.
அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, தேவஸ்தானத்துல இருக்கிற பெரிய பெரிய அதிகாரிகள், அந்த மடத்துல இருக்கவங்களே, ஐயோ இது விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா யாரும் உண்டியல்ல ஓ காசு போடுறது கம்மியாகுமோ இல்லையோ நினைச்சாங்களான்னு தெரியல. ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெளியில தெரியாம அவர் நிறைய சொத்து முறைகேடா வாங்கியிருக்காருல்ல, அதை பாதி எழுதி வச்சிருப்பா தேவஸ்தானத்துன்றாங்க, அதை எழுதி வச்சிருக்காரு அவருமே.
ம். ஓ.
அதனால வெளியே தெரியாம மறைச்சிருக்காங்க அந்த செய்தியை.
இப்ப அதை தோண்டி எடுத்திருக்காரு. ஆ?
இப்ப எடுத்திருக்காரு. இது யார் யாருக்கெல்லாம் இருக்கு, ஜெகன்மோகன் காலத்துல எல்லா இடங்களிலும் ஊழல் நடந்திருக்கு பாருங்க, திருப்பதி ஊழல் நடந்திருக்குன்ற குற்றச்சாட்டு தான் சந்திரபாபு நாயுடு ஆட்கள் வச்சுட்டு இருக்காங்க. இப்ப விஜிலன்ஸ் அதிகாரிகள் விசாரிச்சுட்டு இருக்காங்களாம்.
ஓ சரி, சந்திரபாபு நாயுடு எதுவும் லட்டுக்கு பதிலாக ஜிலேபி எதுவும் கொடுக்க சொல்ல மாட்டாருல்ல?
இல்ல இல்ல இல்ல, அவருதான் தேவஸ்தானத்துக்கே லட்டு கொடுத்திருக்காரு ரவிக்குமார்.
ஆமா. சரி, இங்க தமிழ்நாட்டுல என்ஐஏ வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து கும்பகோணம், தஞ்சாவூர் உள்ளிட்ட இருபத்தைந்து இடங்கள்ல என்ஐஏ சோதனை நடந்துட்டு இருக்கு.
ம்.
இது எதுக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, பாமக பிரமுகர் ராமலிங்கம் அவர் வந்து கொலை செய்யப்பட்டாரு. மத மாற்றத்தை எதிர்த்ததுனாலதான் அவர் கொலை செய்யப்பட்டாருன்னு சொல்லி பாஜக வந்து பாஜக பாமக எல்லாம் சொன்னாங்க. அந்த வழக்கு தான் என்ஐஏ விசாரிச்சுக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. அதுலதான் அந்த சோதனை நடக்கிறதாவும் சொல்றாங்க.
ம்.
புதுச்சேரியில ரங்கசாமி வந்து பாஜக மேல பயங்கர கோவத்துல இருக்காரு.
ம்.
கோவத்துல இருந்தாலும் ஆட்சி கவுந்துருமேங்கிற கூட்டணியை வந்து தக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
ம்.
இப்ப என்ன பண்ணிருக்காங்க,
மோடி மாதிரி.
கோவத்துல இருக்காரா சந்திரபாபு நாயுடு மேல?
இல்ல, பணம் கொடுத்தாலும் அமைதியா இருக்காங்க, திரும்பி மூணு மாசம் கழிச்சு பணம் வரலாம் கோவப்பட்டுருவாங்களே.
ஓகே, நிதிஷ்குமார் மேல கண்டிப்பா கோவத்துல இருப்பாரு, கையெல்லாம் புடிச்சு இழுக்கிறீங்களா நீங்கன்ட்டு. சரி, இங்க ரங்கசாமி என்ன பண்ணிருக்காருன்னா, சாய் ஜே சரவணன் குமார்னு ஒரு அமைச்சர் இருக்காரு, ஒரு பாஜகவை சேர்ந்தவர்.
ம், ம்.
அவர் ஆறு துறைகளை கையில வச்சிருந்தாரு. இப்போ வந்து அவரோட முக்கியமான துறைகள்லாம் இவர் எடுத்துக்கிட்டாரு.
ம். ம்.
ஊரக வளர்ச்சி திட்டம்னு டைரக்டா அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கெல்லாம் பணம் வரும்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து, அந்த மாதிரியான மூணு துறைகளை நானே எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிட்டு அவருக்கு வந்து சிறுபான்மையினர் நலத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறைன்னு அவருக்கு வந்து அந்த துறைகள்லாம் ஒதுக்கிட்டு நான் வந்து இதெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிதி வரத்துறையெல்லாம் ரங்கசாமியே எடுத்திருக்காரு.
ம்.
இது பாஜக காரங்களை இன்னும் கோவப்படுத்தியிருக்கான் புதுச்சேரியில.
ம்.
ஆஹ் இன்னொரு விஷயம், அப்படியே டெல்லியில இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு முக்கியமான வழக்கு வந்து வந்தது. பஞ்சாப் அரசு வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்காங்க, அதுலேயும் ரொம்ப பின்தங்கியவங்களுக்கு உள் ஒதுக்கீடு வந்து கொடுக்கணும். இது வந்து வால்மீகி உள்ளிட்ட சில சீக்கிய கம்யூனிட்டியில இதெல்லாம் இருக்கு, நாங்கள் உள் ஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து பஞ்சாப் ஹரியானா கோர்ட் தடை தடை விதிச்சிருந்தாங்க.
ம்.
அந்த வழக்கு தான் உச்சநீதிமன்றத்துக்கு வந்துச்சு. உச்சநீதிமன்றம் ஒரு இருபத்தி மூணு பெட்டிஷன் இது மாதிரி இருந்தது, எல்லாத்தையும் சேர்த்து விசாரிச்சாங்க. ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல ஆறு பேர் வந்து சந்திரசூட் உட்பட ஆறு நீதிபதிகள் வந்து இல்லை இது செல்லும், கரெக்ட் தான், உள் ஒதுக்கீடு கொடுக்கணும். ஏன்னா அந்த கேட்டகரியில தலித் கேட்டகரியிலையும் நிறைய கம்யூனிட்டிஸ் வந்து ரொம்ப பின்தங்கி இருப்பாங்க, அவங்கள மேல் மேலே கொண்டு வரதுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இதுல வந்து தமிழ்நாடும் வந்து ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கலைஞர் முதல்வராக இருந்த டைம்ல மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு வந்து கொடுத்தாரு.
ம்.
இப்போ அதுவுமே செல்லும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த தீர்ப்புக்கு நிறைய வரவேற்புகளும் வந்துட்டு இருக்கு.
முக்கியமா திமுக இதுக்கு நாங்க தான் முன்னோடி பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல.
ம் ஆமா.
டெல்லியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்தியா இலங்கை தூதரத்தை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க.
ம்
காரணம் என்னன்னா, நேத்து வந்து இலங்கை கடற்படை கப்பல் வந்து தமிழக மீனவர்கள் அந்த மீன் பிடிக்க போன கப்பலை, அஹ், தாக்குனது மட்டும் இல்லாம அந்த படகுல இருந்த ஒருத்தர் உயிரிழந்தும் போயிருக்காரு, மலைச்சாமிங்கிறவரு. மூணு பேர் என்ன ஆனாங்கிறது தெரியவே கிடையாது. தமிழ்நாடு மீனவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் எப்பப்பெல்லாம் கிரிக்கெட் மேட்ச் நடக்குதோ அப்ப எப்பப்பெல்லாம் இலங்கை தோத்து போகுதோ அந்த அப்பப்பதான் எங்களை வந்து ரொம்ப அடிக்கிறாங்க, அச்சுறுத்துறாங்க, இந்த மாதிரி வந்து துப்பாக்கியாலெல்லாம் சுடுறாங்க, அதே மாதிரி சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்குன்னு தமிழ்நாடு மீனவர்கள் குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
இந்த சூழலை தான் வந்து ஏன் இப்படி பண்றீங்கிற மாதிரி இந்திய அரசு இலங்கை தூதரத்தை கூப்பிட்டே கண்டிச்சிருக்காங்க.
ம் இந்த கண்டிப்புக்கு அப்புறமாவது கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்களாங்கிறது பார்க்கணும்.
ம்.
ஏன்னா மீனவர்கள் ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்காங்க இந்த விஷயத்துல. அப்படியே வந்து சர்வதேச அரங்குக்கு போனோம்னா அங்கே ஈரான் ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் வந்து ஈரான்ல நடத்தியிருந்தாங்க. அங்க ஹமாஸ் படையோட தலைவர் இஸ்மாயில் ஹனியை வந்து உயிரிழந்திருந்தாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன மாசம் பதிமூணாம் தேதி ஹமாஸோட படை தளபதி முகமது டெய்ஃப் அப்படிங்கிறவரை போன மாசமே வந்து நாங்க கொன்னுட்டோம் காசால வச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது ஆனா இப்பதான் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க நிச்சயம் பதிலடி கொடுப்போம் இஸ்ரேலுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு போர் பதற்றம் தான் மிடில் ஈஸ்ட்ல வந்து ஏற்பட்டிருக்கு.
கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படு, சாகுற வரைக்கும் தான்.
எவ்வளோ நாளைக்கு?
எல்லோரும் விலைவாசி உயர்வால பிஎஸ்என்எலுக்கு மாறுறாங்க மேடம்
ஓ அப்படியா, சரி, பிஎஸ்என்எல்லையும் அம்பானிக்கு வித்துட வேண்டிதான்.
அப்படின்னு நிர்மலா சீதாராமன் யோசித்த மாதிரி போட்டிருக்காங்க. மோடியை எதிர்க்கும் முழுதில்லும் ஸ்டாலினிடம் தான் உள்ளது, மற்ற காங்கிரஸ் முதல்வரிடம் இல்லை. E V K S Elangovan.
Elangovan உறுப்பினர் அட்டை இல்லாத திமுக காரர்னு அறிவிச்சிடலாமா?
தாராளமா அறிவிச்சிடலாம். மாசம் பிறந்ததும் வந்துருச்சு மாமா, செலவு மாமா.
சம்பளமா மாப்பிள?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு வந்து கொடுத்துடலாம். காரணம் என்னன்னா, நாங்க தான் முன்னாடியே சொல்லிட்டோம், நீங்க சரியா படிக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா மத்திய அரசு மட்டும் குறை சொல்றீங்கிறாரு. பட் நம்ம செக் பண்ணி பார்த்தப்பவே ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்துருந்தாங்க வயநாட்டுக்கு. இருபத்தெட்டாம் தேதி இருபதாம் தேதி விபத்து நடக்குது, ரெண்டு மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும் மூணு டைம் நிலச்சரிவு ஏற்படுது. இருபத்தொன்பதாம் தேதி தான் வயநாட்டுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. ஆனா உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் என்ன சொல்றாருன்னா, நாங்க முன்னாடியே கொடுத்துட்டோம், தயவு செஞ்சு படிச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க.
ம் ஆமா.
இதெல்லாம் பாக்குறவ ஏதாவது சொல்லணுமே இவர் சொல்றாருங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அவங்க முன்னாடி தப்பு, என் மேல தப்பு சொல்லக்கூடாதுப்பான்னு அந்த ஸ்கூல் பசங்க எல்லாம் பண்ணுவாங்களே, ஏய் நான் இல்ல மிஸ், இவரு தான் மிஸ்ங்கிற மாதிரி.
ம். அதை தாண்டி இதை ஒரு அரசியல் பண்ணிடணும்னு அதே நேரத்துல இது வந்து எல்லாம் முடிஞ்சு மீட்பு பணிகள்லாம் முடிஞ்சோன்னா ஏதாவது பேசியிருந்தா கூட ஏதோ ஒரு வகையில ஓகே இது விவாதமா மாறலாம்.
ம்
இது இந்த மீட்பு பணிகள் நடந்துட்டு இருக்கும் போதே இது ஒரு அரசியலாக்கணும் அப்படின்னு பேசுனது ஒரு பெரிய சர்ச்சையா தான் மாறி இருக்கு.
அதான் ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்றாரு. அதனால ஏதாவது சொல்லணுமேங்கிற விருது அவருக்கே வந்து கொடுத்துடலாம் அமித்ஷாவுக்கு.
ம்.
விடைபெறுகிறோம். நன்றி.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand.